யாழில் தாய்மாமன் உயிரிழந்த சோகம் தாங்க முடியாமல் இளைஞன் எடுத்த தவறான முடிவு. யாழ்ப்பாணத்தில் மருந்தகத்தில் நடத்தப்பட்ட இறுதிச் சடங்கு நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. கண்டியில் குவிக்கப்பட்டுள்ள 6000க்கும் மேற்பட்ட போலீசார் விசேட பாதுகாப்பு.
தொடர்பான மேலும் விரிவான செய்திகளுக்குள்.
யாழ்ப்பாணத்தில் தாய்மாமன் உயிரிழந்த துயரம் தாங்க முடியாமல் மருமகன் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ள சம்பவம் ஒன்று பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இச்சம்பவத்தில் யாழ்ப்பாணம் ஆறுகால் மடம் பகுதியைச் சேர்ந்த 31 வயதுடைய நபரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, குறித்த இளைஞனின் தாய்மாமன் கடந்த 5 மாதங்களுக்கு முன்னர் உயிரிழந்த நிலையில் இளைஞன் மனவிரக்தியில் இருந்துள்ளார். இந்த நிலையில் இளைஞன் இன்றைய தினம் தனது வீட்டுக்கு பின்னால் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி மேற்கொண்டார். இதனையடுத்து இளைஞனின் சடலம் உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் பலாலி வீதியில் அமைந்துள்ள மருந்தகம் ஒன்றில் அண்மையில் இறுதி கிரிச்சைகள் இடம்பெற்ற சம்பவம் தொடர்பில் யாழ் நீதிமன்றம் அதிரடி உத்தரவு பிறப்பித்துள்ளது. இறுதிச் சடங்கு இடம்பெற்ற மருந்தகத்தை மூடி அங்கிருந்து மருந்து பொருட்களை அளிக்குமாறு யாழ் நீதவான் இன்று உத்தரவிட்டுள்ளார். குறித்த மருந்தகம் ஒரு வீட்டில் நடத்தப்பட்டு மருந்தகத்தின் உரிமையாளரின் மாமா ஒருவர் இறந்தபோது அந்த மருந்தகம் இயங்கிய பகுதியில் 2 நாட்கள் உடல் வைக்கப்பட்டு பின்னர் தகனம் செய்யப்பட்டது. இந்த நிலையில் இறுதிச் சடங்குக்கு வந்தவர்கள் அங்கேயே தங்கியிருந்தமை தொடர்பில் யாழ் பொது சுகாதார பரிசோதகர்களுக்கு தெரியப்படுத்தியதை அடுத்து மருந்தகத்திற்கு சீல் வைத்து மருந்து விற்பனை செய்ய தடை விதிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் பொது சுகாதார பரிசோதகர்கள் யாழ்ப்பாணம் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்திருந்த நிலையில் யாழ்ப்பாணம் நீதிமன்ற நீதிவான் எஸ். லெனின் குமார் மருந்தகத்தை உடனடியாக மூடிவிட்டு வீட்டிற்கு வெளியே பொருத்தமான இடத்தில் இயங்க அனுமதிக்குமாறு பொது சுகாதார ஆய்வாளர்களுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. அதேவேளை மருந்தகம் ஒன்றில் இறுதிச் சடங்கு இடம்பெற்றதாக செய்தி வெளியிட்ட ஊடகவியலாளர்கள் மீது மருந்தக உரிமையாளர் குற்றம் சுமத்தியதோடு அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகளையும் மேற்கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கண்டியில் இடம்பெறவுள்ள எசல பெரஹெராவை முன்னிட்டு விசேட பாதுகாப்பு வேலை திட்டம் மற்றும் போக்குவரத்து திட்டம் ஒன்றை நடைமுறைப்படுத்துவதற்கு போலீசார் ஏற்பாடுகளை செய்துள்ளனர். குறித்த நடவடிக்கைக்காக 6000க்கும் மேற்பட்ட போலீசார் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேவேளை பெரஹெரா காலத்தில் அமுல்படுத்தப்படும் போக்குவரத்து திட்டம் மற்றும் நாளாந்த போக்குவரத்து திட்டம் தொடர்பான அறிக்கை ஒன்றை போலீசார் வெளியிட்டுள்ளனர்.